நாளுக்கு நாள் இந்த பாசங்கள் பெருகிக் கொண்டே இருக்கும் பொழுது ஒரே ஒரு கருத்தை சொன்னார். கிட்டத்தட்ட ஒரு 14 ஆண்டுகள் ராமனுக்கு எப்படி தம்பியாக வாழ்ந்தானோ லட்சுமணன், அதை போன்று காலத்துக்கும் எனக்கு நீ உறுதுணையாக இருப்ப நம்பிக்கை அப்படின்னு என்று சொன்னார். காரணம், அதுக்கு பலவிதமான கோட்பாடுகள் இருந்தது. அப்ப சொன்னாரு, நான் வீட்டில் சோனச்சி ஆத்தா விதத்துல நீயும் பிறக்கலைன்னு எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு கீதா அப்படின்னுவார். என்னென்ன காரணம் அப்படின்னு சொல்லும்பொழுது, எனக்குன்னு ஒரு தம்பி, ரெண்டு தம்பி இருக்கான், அழகர் கார்த்திக்னு சொல்லி. ஆனா எனக்கு இந்த கலை உலகத்துல எனக்கு மூத்தவர் அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாரு, கடைசி நீயும் தம்பியா வந்துட்டேனாரு. அந்த யாருன்னு கேட்கும் பொழுதே பக்கத்துல 18ஆம் நம்பர்ல எங்களை வளர்த்து இன்றைய உலகிலே கலை உலகத்திலே மாபெரும் கலைஞராக உருவாக்குறதுக்கு அடித்தளமிட்ட எங்களது ஆசிரியர் கள்ளிக்குடி கே ராமசாமி ஆசிரியர் அவர்தான் சொன்னார். எனக்கு மூத்தவர் அப்படின்னா ராமசாமி எங்கள் அண்ணன் வாத்தியார், எனக்கு தம்பினா கீதப்பிரியன். நம்ம இனிமேலும் பஞ்சபாண்டவர்களை போல ராமாயணத்தை தொட்டு பஞ்சபாண்டவர்களை போல பாண்டவர்கள் மாதிரி என்னைக்கு ஒற்றுமையா ஐயா சாகுற வரைக்கும் நம்ம ஒன்றா இருக்கணும்னு அப்படின்னு சொல்லி இன்னும் அந்த உறவு உரிமையெல்லாம் எடுத்துக்கொண்டு கூட என்னை போடா வாடன்னு அழைத்தது கட்டல. கீதப்பிரியன் வந்துட்டாப்லையான்னு கேட்பார். மற்றவங்கள யாரையுமே சொல்ல மாட்டார். என்னை மட்டும் இல்லை, உலகத்தில் வாழ்ந்தாலும் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டுமார்கள். இந்த ஊர் உலகம் இன்றைய உலக கலைஞர்லாம் வந்திருக்காங்கன்னா அவருடைய அன்புக்கும் பண்புக்கும் பணிவுக்கும் மரியாதைக்கும் ஒழுக்கத்துக்கும் நேர்மைக்கும் ஏற்பட்ட ஒரு பெருநிகழ்வு தான் இந்த நிகழ்வு என்பதை தெரிவித்துக் கொண்டு அண்ணன் தம்பி பாசத்துக்கு கட்டுப்பட்ட அந்த அன்பான உள்ளத்திற்காக இதோ என் பாடல் சமர்ப்பணம்.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதில்லை, ஓர் பாட்டும் அறிந்ததில்லை.
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி,
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி,
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதில் நான் வாழுகின்றேன் அவனை முத்துக்கு முத்தாக சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம்.
அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளும்.
அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும்.
அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும்.
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு
முத்துக்கு முத்தாகே
சொத்துக்கு சொத்தாக
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் ஒன்னாகே.
நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமட, நான்கு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமட.
ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா,
ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா.
ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் எங்கள் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக முத்துக்கு முத்தாக. நன்றி. ஒற்றுமை உணர்வை.